கடகராசி. கடகராசி நிச்சயமாக கடகத்துக்கும் கடந்த காலங்கள்ல கசப்பான வாழ்க்கை இல்லை, கடந்த காலங்கள்ல இனிப்பே அறியாத வாழ்க்கை, கடந்த காலங்கள்ல இனிப்பே அறியாத வாழ்க்கை அப்படின்னா என்ன அர்த்தம்? இனிப்பே அறியாத வாழ்க்கை அப்படின்னா எதை நம்ம குறிக்கிறது? உண்மையில் கஷ்டங்கள் நம்மை ஒன்றும் செய்வதில்லை, அதை பற்றி பயம்தான் நம் நிலையை மாற்றுகின்றோம். அந்த பயம்தான் நம்மளை மாற்ற செய்கின்றது. உண்மையிலேயே கஷ்டங்கிறது கஷ்டம் கஷ்டம். கடகமா அஷ்டம் சனி, சிம்மமா அஷ்டம் சனி, அடுத்து வருது மகரமா பாத சனி கொல்லுது, கும்பமா விரயச்சனி, கும்பமா ஜென்மச்சனி, மீனமா ஜென்மச்சனி. இப்படியே அதை நினைச்சு நினைச்சு நினைக்கிறதுனாலே பாதி பயம், பாதி பயம், பாதி பயம் எம பயம் சொல்லுவாங்க. பாதி பயம் எம பயம், அது வேண்டிய அவசியம் இல்லை. கடக லக்னம், கடக ராசிக்காரவங்க. அப்ப கடக ராசிக்காரவங்க கடந்த காலத்துல கண்டிப்பா உணர்வு அற்ற தன்மை, உணர்ச்சியற்ற தன்மை, அத்தனைக்கும் ஒரு புத்துணர்ச்சி, அத்தனைக்கும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி இந்த ஆண்டு, இந்த விசுவாவச ஆண்டு நிச்சயமாக நல்லது செய்யும். ஏன்னா உங்க ராசிக்கு உரியவன் சந்திரன், உங்க ராசிக்கு ரெண்டுக்குரிய சூரியன் உச்சம் பெற்றிருக்காரு. ரெண்டுக்குரியன் உச்சம் பெற்றா எங்க போய் இருக்கணும்? அரசாங்க வேலைக்கு போகணும். ரெண்டுக்குரியன் உச்சம் பெற்றா எங்க போகணும்? அரசியலுக்கு போகணும். ரெண்டுக்குரியன் உச்சம் பெற்றா எங்க போகணும்? நிர்வாகத்துக்கு போகணும். ஹெச்ஓடி அனைத்திற்கும் all the departments, the lot of department, the different of the variation of the department, எல்லா டிபார்ட்மெண்ட்டுக்கும் போகணும். மொத்தத்துல வித்தியாசமான டிபார்ட்மெண்ட் போகணும். எல்லாத்துக்குமே மொத்தத்துல இருக்கக்கூடிய ஹெச்ஓடியா போகணும். சார் ரெண்டாம் இடம் ஏற்கனவே பலமுறை நேயர்கள் சொல்லியிருக்கிறேன். 12 ராசிகளுக்கும் 12 பாவகத்துல ரெண்டாம் இடம் கெட்டு போகக்கூடாது. அப்ப ரெண்டாம் இடம் கடகத்துக்குரியவன், கடக ராசிக்குரியவன் ரெண்டாவது உச்சம் பெற்றிருக்கிறான். அப்ப எப்படி இருக்கணும்? மிக வல்லுநராக இருக்க வேண்டும், ஆராய்ச்சி அறிவு அதிகம் இருக்க வேண்டும், வெளிநாட்டுக்குரிய கிரகமாக இருக்க வேண்டும். உங்க தசாபுத்தி, உங்க லக்கணம் தயவு செய்து கடகராசிக்காரங்களுக்கு சனி சந்திரன், ராகு சந்திரன், கேது சந்திரன், அந்த சர்ப்ப கிரகங்கள், அந்த நிழல் கிரகங்கள், அந்த சாயா கிரகங்களுடைய சம்பந்தம் இருக்கிறவங்க மிக கவனமாக இருக்க வேண்டும். மிக இல்லைங்க, மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். மென்டல் ஆக்கி விட்டுரும், மென்டலே ஆக்கி விட்டுரும். மனோகரன் மனத்தை கெடுத்துரும். மனத்தை கெடுக்கிற வேலை தான் சாயா கிரகத்தினுடைய மேனேஜிங் டைரக்டர்.
அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கெடுக்கிறத அவருடைய நிர்வாகத்துக்கு உச்சத்துல போறது பாத்தீங்களா? அதனால மிக மிக கவனமாக இருக்க வேண்டும் கடகராசி நேயர்கள். அப்ப கடகராசத்திற்கு உங்க தசாபுத்தியை பார்த்துக்கோங்க, வயசை பார்த்துக்கோங்க. அஷ்டமத்து சனி முடிஞ்சிருச்சு, நன்றாக இருக்க போறீங்க, கவலையப்பட வேண்டாம். சாயாக்கிரக சம்பந்தம் மட்டும் இல்லாம இருக்கணும். குரு திசையில சந்திர புத்தி கோடி புண்ணியத்தை கொடுக்கும். சந்திர திசையில குரு புத்தி சகல நன்மையும் கொடுக்கும். அஷ்டமத்து சனி முடிஞ்சிருச்சு. புனர்பூசம் பூசம் ஆயில்யம் தசாபுத்தியை பார்த்துக்க. ஆயில நட்சத்திரத்திற்கு கிட்டத்தட்ட ஆயில நட்சத்திரம் 40 வயசு இருந்தா அவங்களுக்கு என்ன நடக்கும்? சந்திர திசை நடக்கும். சந்திர திசை நடக்கும். ஆயிரம்னா புதன், கேது, சுக்கிரன், சூரியன், சந்திரன். 35 வயசு 40 வயசு வரையும் சந்திரன் தான் நடக்கும். இதை சொல்லவா வேணும்? பூசம்னா சனி திசை. சனியில 10 வருஷம்னு வச்சுக்கோங்க. சனிக்கு அடுத்து புதன் 17 10 27, கேது 7, 27 7 34. அப்ப சுக்கிரன் நடக்கும். அப்ப கடகராசிக்கு சுக்கிரன் பாதி. அப்ப டக்கு டக்குன்னு வரும். அப்படி புரிஞ்சு கொண்டால் நிச்சயமாக உங்க ராசிக்கேத்த அணிகலன்களை நவரத்தினத்துல போட்டுக்கோங்க. உங்க தசாபுத்திக்கு தகுந்தவாறு போட்டுக்கோங்க. அப்படி போட்டுக்கொண்ட வெற்றி உங்களுக்கு தான்.